ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு ராகினி தான் காவேரி மைண்டை சேஞ்ச் பண்ணி இவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. காவேரி நம்மக்கிட்ட முகம் கொடுத்து பேசாத காரணம் ராகினி தான் அப்படின்னு சொல்லி விஜய் தெரிஞ்சுக்கிட்டு ராகினியை வச்சு roast பண்ணி எடுத்துடுறாரு. ராகினி நீ இருக்கணும்னா அமைதியார், இல்லைன்னா வீட்டை விட்டு கிளம்பிடு அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினியை வந்து நல்லா வந்து வெளுத்து வாங்கி விட்டுறாரு விஜய். அதுவுமே காவேரிக்கு தெரியாது. நீ வந்து ராகினி காவேரி கூட வந்து இந்த மாதிரிலாம் நீ வந்து சண்டை போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி வந்து விஜய்க்கு தெரியாது. அது வந்து கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து காவேரிக்கு தெரியாமையே வந்து விஜய் வந்து ராகினி வந்து சத்தம் போடுறாரு. சத்தம் போட்டுட்டு இனிமேல் காவேரி கிட்ட நீ பேசவே கூடாது, காவேரி விஷயத்தில் தலையிடவே கூடாது அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து ராகினி வந்து அந்த அந்த டைமில் ஒரு ரியாக்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து விட்டுறாங்க. அப்படியே போயிட்டு அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க, என்ன இந்த விஜய் வந்து திட்டிட்டான் அப்படின்னு சொல்லி வந்து வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. விடு விடுமா விடுமா நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு சொல்லி பசுபதி சொல்கிறாரு. அந்த சீன்லாம் இனிமேல் தான் வரும் அப்படிங்கிறத ஒரு பக்கம். ஆனால் ராகினி விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி, இது காவேரி விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி சொல்கிறாருப்பா அப்படின்னு சொன்னோடனே, நீ தலையிடாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து சொல்கிறாரு. அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்றும் புரியல. ஆனால் கண்டுபிடிச்சி விஜய் வந்து நீ ராகினியை வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருப்பார். நீ வந்து காவேரியை வந்து மனசை வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்கன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.